இன்றைய புனிதர் ஆகஸ்ட் 29 புனித திருமுழுக்கு யோவானின் தலை துண்டிக்கப்படுதல். ஒரு மன்னன் போதையில் செய்த சத்தியமும் அவனுடைய மரியாதைக்குரிய ஆழமற்ற உணர்வும், ஒரு பெண்ணின் மயக்கும் நடனமும், ஒரு ராணியின் வெறுப்பு சூழ்ந்த இருதயம் இணைந்து திருமுழுக்கு யோவானின் மறைசாட்சியத்துக்கு வழிகோலியது. திருமுழுக்கு யோவான் சாதாரண மக்களின் தவறுகளை மட்டுமன்றி அதிகாரத்திலும் பதவியிலும் இருந்தவர்களின் நெறிகேடான செயல்களையும் கடவுளின் பெயரால் கண்டித்தார். அவ்வாறே கலிலேயாவின் குறுநில மன்னன் ஹெராட் நபேடயா அரசன் அரடோசின் மகளான தமது மனைவி ஃபெசிலிஸை விவாகரத்து செய்துவிட்டு தமது சகோதரன் முதலாம் ஹெராட் பிலிப்பின் மனைவி ஹெரோடியாவை மனைவியாக சேர்த்து கொண்டிருந்ததையும் யோவான் கண்டித்து வந்தார். ஹெராட் ஹெரோடியாவின் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். இருப்பினும் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஹெராட் அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். இதனால் ஹெரோடியா யோவான் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பி காத்திருக்கலானான். ஒரு நாள் ஹெரோடியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஹெராட் தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்து தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அவ்விருந்தில் ஹெரோடியாவின் மகள் சலோமி ஹெராட் மற்றும் விருந்தினர் முன்னிலையில் நடனமாடி அகமகிழச் செய்தாள். போதையில் இருந்த அரசன் ஹெராட் சலோமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றாள். அவள் வெளியே சென்று நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள் திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அரசன் மிகவும் வருந்தினான். இருப்பினும் விருந்தினர் முன் தம் வாக்குறுதி அளித்ததை மறுக்க விரும்பவில்லை. தயக்கத்துடனேயே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து சலோமியிடம் கொடுக்க, அவளும் அதை வாங்கி தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்து சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். ஜலாசியன் திருத்தந்தைக்கு உரித்தாக்கப்படுகின்ற முற்கால வழிபாட்டு புத்தகத்தில் கண்டுள்ளபடி இன்றைய திருநாளின் பெயர் புனித திருமுழுக்கு யோவானின் பாடுகள் என்றும் புனித திருமுழுக்கு யோவானின் தலை வெட்டுண்டது என்றும் அழைக்கப்படுகின்றது.